வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாணயத்தாள்கள் குறித்து மத்திய வங்கி வெளியிட்ட அறிவிப்பு. இடம்பெயர்ந்த மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற அரசாங்க நடவடிக்கை. மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் சடுதியாக உயர்வு, வெள்ள அபாய எச்சரிக்கை விடுப்பு. ரயில் பருவச்சீட்டுகளில் இனி பேருந்து பயணம் வெளியானது அறிவிப்பு. பலத்த மின்னல் தாக்கம், 7 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. தித்வா சூறாவளி வருவதாக அறிவித்த அதிகாரிக்கு அச்சுறுத்தல், சபையில் அம்பலப்படுத்திய எம்பி. வெள்ள பேரிடரால் உயிரிழந்தவர்களுக்கு வவுனியாவில் அஞ்சலி. கிளிநொச்சியில் அடையாளம் காணப்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளி சுகாதார பிரிவினர் எச்சரிக்கை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நடமாடும் மருத்துவ குழுக்கள். நடத்துனரை தாக்கி பேருந்திலிருந்து தள்ளிவிடுத்திய இளைஞன் யாழில் பரபரப்பு சம்பவம்.
எமது samugam news யூடியூப் சேனலானது 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தருகிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் சூழ்நிலையை அடுத்து ஈரமான அல்லது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாணயத்தாள்களை எவ்வாறு பாதுகாப்பாக கையாள்வது என்பது குறித்த பொதுமக்களுக்கான வழிகாட்டுதலை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது.
மத்திய வங்கியின் கூற்றுப்படி குடிமக்கள் நனைந்த தாள்களை உலர்த்துவதற்கு அல்லது கட்டுக்களிலிருந்து பிரிப்பதற்கான சூடான நீர், சலவைத்தூள் அல்லது ரசாயன பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயன்படுத்த முடியாத ரூபாய் நோட்டுகளை மாற்றுவதற்காக குடிமக்கள் எந்தவொரு வணிக வங்கியிலும் அவற்றை சமர்ப்பிக்கலாம். சேதமடைந்த நாணயத்தின் மதிப்பை பாதுகாப்பதும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு முயற்சிகளை ஆதரிப்பதும் இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இடம்பெயர்ந்த மக்களை அவர்களின் பழைய இருப்பிடங்களில் மீள குடியமர்த்துவதற்கு பதிலாக பாதுகாப்பான இடங்களில் குடியமர்த்துவது குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் இது தொடர்பாக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு அரசாங்கம் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட அனைத்து நபர்களுக்கும் இழப்பீடு வழங்க 10 பில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட பலர் வங்கி புத்தகங்கள் மற்றும் தேசிய அடையாள அட்டைகள் போன்ற ஆவணங்களை இழந்துவிட்டால் இழப்பீட்டை ரொக்கமாக வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் சமீபத்திய புயல் மிளகாய், மக்காச்சோளம் போன்ற பயிர்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதன் காரணமாக தந்திரிமலை பகுதிக்கு நீர்ப்பாசன திணைக்களம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது.
காலை 6:30 மணி வரையான நிலவரப்படி நாட்டின் ஏனைய ஆறுகளின் நீர்மட்டம் சாதாரண நிலையில் இருப்பதாக குறித்த திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இன்று காலை 6 மணியுடன் நிறைவடைந்த கடைசி 21 மணி நேர காலப்பகுதியில் பதிவான அதிகபட்ச மழைவீழ்ச்சி குறித்த தகவல்களையும் நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி பனதுகம பகுதியில் 120.8 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் உரவ பகுதியில் 67.8 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் எல்லகவ பகுதியில் 58.7 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் அனர்த்தங்களினால் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமான 1160 சிறு குளங்கள் சேதமடைந்துள்ளதாக அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் தம்மிக்க ரணதுங்க தெரிவித்தார். அத்துடன் 747 சிறு குளங்கள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம், வவுனியா மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் உள்ள சிறு குளங்கள் அதிகளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த குளங்களுக்கு முன்னுரிமை வழங்கி அவற்றை புனர்நிர்மாணம் செய்வதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக தம்மிக்க ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதற்கான நிதி ஒதுக்கீடு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்களில் பயணிக்க தற்போது ரயில் பருவகால சீட்டுகளை பயன்படுத்தலாம் என இலங்கை போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது.
டித்வா சூறாவளியினால் நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் தெரிவித்தார். எனினும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான சொகுசு பஸ்களில் பயணிக்க ரயில் பருவகால சீட்டுகள் செல்லுபடியாகாது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களுக்கும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கும் பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இன்று நண்பகல் 12:15 அளவில் வெளியிடப்பட்ட இந்த அறிவித்தல் இன்றிரவு 11 மணி வரையில் செல்லுபடியாகும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி 7 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 8 மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த அறிவித்தல் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வளிமண்டல திணைக்களத்தின் அத்தியட்சகர் பாதுகாப்பு அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டுள்ளார் என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வரும் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்று வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அத்தியட்சகர் பாதுகாப்பு அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு ஊடகங்களுக்கு செல்ல வேண்டாம், கருத்து கூற வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளார். இந்த தகவல் வெளிவந்த பின்னரே எங்கேயாவது இது தொடர்பில் கூட்டம் வைத்தீர்களா? அரசாங்கம் இதற்கு முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும். ஜனாதிபதி கீழுள்ள அமைச்சின் வேலை இது. ஆனால் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாடாளுமன்றத்திற்கு வந்து சத்தம் போட்டு கத்தி பொய் கூறத்தான் ஜனாதிபதிக்கு தெரியும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அரச இயந்திரம் கடுமையாக செயற்பட வேண்டும். ஆனால் 28ஆம் தேதி அரசாங்கம் விடுமுறை அறிவிக்கின்றது. யாரிடம் கேட்டு இவ்வாறு செயற்பட்டார்கள்? ஆனால் அனர்த்தத்தின் பின்னரான நிலைமையை அரசு எப்படி கையாண்டது? இயற்கை பேரிடரின் போது ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்கு நட்டஈடு வழங்குவதற்காக நல்லாட்சி அரசாங்கத்தின் போது தேசிய காப்புறுதி நிதியம் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம். ஆனால் இந்த அரசாங்கம் அந்த நிதியத்திற்கு வழங்கும் பணத்தை நிறுத்தியுள்ளது. இதுவரையில் 400 வீடுகள் முழுமையாக அழிவடைந்துள்ளது. 30,000 வீடுகள் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. இவற்றுக்கு என்ன செய்ய போகின்றீர்கள் என்றும் கேள்வி எழுப்பினார்.
இலங்கையில் ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் உயிரிழந்த பொதுமக்களுக்கு வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் இன்றைய தினம் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
பூந்தோட்டம் வர்த்தக சங்கம், சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு, அற்புதமான இதயம் அமைப்பு ஆகியவையால் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் உயிரிழந்தவர்கள் நினைவாக அகவணக்கம் செலுத்தப்பட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக நிவாரணப் பொருட்களும் சேர்க்கப்பட்டது.
குடிநீர் வழங்குமாறு கோரி யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் பகுதியில் இன்று காலை முதல் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் குடிநீரின்றி தாமும் தமது பிள்ளைகளும் கடும் சிரமத்தை எதிர்கொள்வதாக தெரிவித்தனர். இதனையடுத்து போராட்ட பகுதிக்கு சென்ற கிராம அலுவலர் போராட்டம் தொடர்பில் மக்களுக்கு கலந்துரையாடினார். எனினும் கிராம அலுவலருடன் மக்கள் முண்டியடித்து ஆவேசமாக பேசினர். மக்களை கட்டுப்படுத்த முடியாமலும் அவர்களுடன் பேச முடியாமலும் கிராம அலுவலர் நின்றார். அதன் பின்னர் அவர்களை கட்டுப்படுத்த முடியாத கிராம அலுவலர் நீங்கள் பிரதேச சபையில் வந்து பிரச்சினைகளை முன்வையுங்கள் என்று கூறிச் சென்றார். இதன்போது மக்கள் தெரிவிக்கையில், நாங்கள் மனிதர்கள் இல்லையா? குழந்தைகள் குடிப்பதற்கு கூட எங்களுக்கு தண்ணீர் இல்லை. அதிகாரிகளிடம் கூறி நாம் ஏமாந்து விட்டோம். ஆகையால் எங்களுக்கு குடிநீர் வழங்குங்கள். வாகனம் பழுது என்று கூறுவதெல்லாம் போய் அதற்கான ஆதாரங்களை நாங்கள் முன்வைக்கின்றோம் என்று தெரிவித்தனர்.
வணக்கம் சார். நாங்க கல்லுண்டால வீட்டு திட்டம்னு சொல்லி ஒரு கடலுக்கு கொண்டு வந்தாங்க. இதோட இருக்கிறோம் 6 வருஷம் சார். தண்ணி அடிக்கிறேல, ஒன்றும் அடிக்கிறேல. புள்ளேல் பாத்ரூம் பெஞ்ச இந்த மகன் விடிய அன்றைக்கு ஒழும்ப சார் பாத்ரூம் பெய்ய பாத்ரூம் பதிலாக ரத்தம் வருது சார். இந்த பிள்ளைக்கு முதல்ல நாங்க சொன்னாங்க தண்ணி அடிங்க, எங்கட பிள்ளைகளுக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லி சார். இங்க நான் ஒரு பொம்பளை பாருங்க, நைட்டியோட வந்து நிக்கிறேன் சார் நடு ரோட்டில். எங்களுக்கு என்ன உயிர் இல்லையா? உங்களோட சாப்பாடோ எங்களுக்கு மண் போடுங்க. இதை பாருங்க, மண்ணே போட வேணும். மண் போட ஒரு பாம்பு கடிச்சா 7 பாம்பு வீட்டுக்கு வருது சார். அதனால பாம்புக்கு மடிக்கிறோம். ஏன்னா பந்த சாட்டில 2 அக்காவுக்கு பாம்பு கொத்துச்சு சார். சரி, எங்க இருந்தா பாம்பு கொத்துது, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, வேலைக்கு போறண்டாவே சக்கில அப்படி போகணும் சார். சக்கிலுக்கு கூட இப்ப வழி இல்லை சார். இங்க வந்திருந்து
அப்ப இந்த பிரச்சனை தொடர்பாக வந்து
நாங்க எல்லாருக்குமே அறிவிச்சு நாங்க சார். முந்தி இருந்த ரணில் ஜனாதிபதி அவருக்கு கூட நான் லெட்டர் கொடுத்தேன் சார். லெட்டர் கொடுத்து அங்க ஜனாதிபதி மூலம் எங்களுக்கு வந்து இங்க விசாரணை நான் கடிதம் எல்லாமே வச்சிருக்கிறேன் ஜனாதிபதிக்கு சார். இப்ப வந்த சாருக்கு நான் ஜனாதிபதிக்கு அனுப்பல. நல்ல ஒரு மனுஷன். நாங்க அவரோட போய் கதைக்க போறோம். அவரால் எங்களுக்கு முடிவு வரப்போகுது. ஜிஎஸ்க்கு அடுத்தா பின்பக்க பக்க காட்டிக்கொண்டு ஓடணும் சார். இந்த உப்பையும் பாருங்க, பின்பக்கத்தாலே ஓடணும். பொலிசா எங்களுக்கு பாதுகாப்புக்கு கூப்பிட்டா அரசு உத்தியோகக்காரருக்கு பாதுகாப்பா நிக்குதுங்க.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோயாளி ஒருவர் இன்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ளார். கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி கிராமத்தில் வசிக்கும் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வரும் ஒருவருக்கு இவ்வாறு எலிக்காய்ச்சல் இருப்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற சென்றபோது இவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே அவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது இனங்காணப்பட்டுள்ளது. இவர் தற்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வெள்ள நிலைமையை தொடர்ந்து எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதார பிரிவினர் அண்மை காலமாக அறிவுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பேரிடர் காரணமாக இடம்பெயர்ந்த அல்லது கிராமங்களில் சிக்கி தவிக்கும் மக்களின் சுகாதார நிலையை ஆராய்வதற்கு நடமாடும் வைத்திய குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தொற்று நோயற்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த குழுக்கள் தேவையான மருந்துகளையும் வழங்க உள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் பேராசிரியர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்தார். இடம்பெயர்ந்த மக்களுக்காக வைத்திய சேவைகளை வழங்குவதற்கு தானாக முன்வரும் வைத்தியர்கள் உள்ளிட்ட குழுக்கள் அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கு பொருத்தமான இடத்தை பெற மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் எலிக்காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான மருந்துகள் ஒவ்வொரு பொது சுகாதார உத்தியோகத்தரிடம் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி மேலும் தெரிவித்தார். கண்டிக்கு அருகிலுள்ள மகியங்கனையில் இந்திய மருத்துவ குழுவால் முழுமையாக செயல்படும் கள மருத்துவமனை அமைக்கப்பட்டு வருகிறது. அண்மைய பேரிடரால் பாதிக்கப்பட்ட சமூகங்களை ஆதரிப்பதற்காக ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக கொழும்பில் அமைந்துள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. இது கடுமையான பாதிப்புக்குள்ளான சமூகத்திற்கு அதிர்ச்சி சிகிச்சை, அறுவை சிகிச்சை திறன், ஆம்புலன்ஸ்கள் போன்ற முக்கியமான சேவைகளை நேரடியாக வழங்குகிறது. அதே நேரம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவசர உயிர்காக்கும் மருத்துவ உதவி கிடைப்பதை உறுதி செய்கிறது என இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை வழித்தடத்தில் பலாலி வீதியால் சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்து நடத்துனர் ஒருவர் குறித்த பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவரால் தாக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் அறிய வருவதாவது, திருநெல்வேலி அம்மாச்சி உணவகம் அருகே நேற்று மாலை 5:30 மணியளவில் இளைஞர் ஒருவர் குறித்த பேருந்தில் ஏறி பயணித்துள்ளார். குறித்த இளைஞர் 100 ரூபாவை கொடுத்து நடத்துனரிடம் பலாலி சந்தி என குறிப்பிட்டு டிக்கெட் எடுத்துள்ளார். நடத்துனர் மீதி 10 ரூபாவை இறங்கும் போது தருகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். அப்போது குறுக்கிட்ட இளைஞர் 70 ரூபாய் டிக்கெட்டுக்கு எதற்கு 100 ரூபாய் வாங்குகிறாய் என நடத்துனரிடம் கடுமையாக முரண்பட்டுள்ளார். அதற்கு நடத்துனர், எங்களுக்கு பயணிகளிடம் கூடுதலாக பணம் அறவிட வேண்டிய அவசியமில்லை, பேருந்தின் கதவு கண்ணாடியில் கட்டண விளக்கம் ஒட்டப்பட்டுள்ளது, அதை பார்த்து தெளிவடையுமாறு கூறியுள்ளார். கோண்டாவில் சந்தியில் மீண்டும் குறித்த இளைஞர் முரண்பட்டதை தொடர்ந்து 100 ரூபாவை இளைஞரிடம் வழங்கிய நடத்துனர் எங்கள் பேருந்தில் இருந்து இறங்கி பின்னுக்கு வரும் பேருந்தில் ஏறி வருமாறு கூறியுள்ளார். இதனையடுத்து கையில் வைத்திருந்த தலைக்கவசத்தால் நடத்துனரை தாக்கிய இளைஞர் பேருந்தின் படியில் இருந்தும் அவரை கீழே தள்ளி வீழ்த்தியுள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த கோப்பாய் போலீசார் இரு தரப்பையும் விசாரித்ததை தொடர்ந்து குறித்த இளைஞரை கைது செய்துள்ளனர். குறித்த இளைஞனை போலீசார் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டு பெண் ஒருவர் குழந்தை பிரசவித்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 29 வயதான தான்சானிய நாட்டை சேர்ந்த பெண்ணே இவ்வாறு குழந்தையை பிரசவித்துள்ளார். குறித்த பெண் இன்று காலை துபாயிலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்து மலேசியா கோலாலம்பூருக்கு புறப்படுவதற்காக விமான நிலைய போக்குவரத்து முனையத்தில் காத்திருந்துள்ளார். இதன்போது பிரசவ வலி ஏற்பட்டதால் உடனடியாக விமான நிலைய மருத்துவ சிகிச்சை மையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களின் உதவியுடன் அவர் ஆண் குழந்தை ஒன்றை பிரசவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குறித்த பெண்ணும் குழந்தையும் மேலதிக சிகிச்சைக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து ஆம்புலன்ஸ் வண்டி மூலம் நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் காக்கைதீவு சந்தைக்கு அண்மித்த பகுதியில் வீதியோரத்தில் மாட்டின் தலை, விலங்கு கழிவுகள் மற்றும் பல்வேறு கழிவுப் பொருட்கள் என்பன கொட்டப்பட்டுள்ளன. இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இறைச்சிக்கு வெட்டப்பட்ட மாட்டின் தலையே இவ்வாறு வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த வீதியோரத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான கழிவுகளை கொட்டுவதால் அங்குள்ள கட்டாக்காளி நாய்கள், பறவைகள் என்பன அந்த கழிவுகளை தூக்கி சென்று வெவ்வேறு இடங்களில் பரவலடைய செய்வதை அவதானிக்க முடிகிறது. இவ்வாறு கொட்டப்படுகின்ற கழிவுப் பொருட்களை உண்பதற்கு விலங்குகள் வீதியின் குறுக்கும் மறுக்குமாக செல்வதால் உயிராபத்துக்கள் கூட ஏற்படுகின்றன. அண்மையில் யாழ் எரிபொருள் நிலையத்தில் கடமை புரியும் இளைஞர் ஒருவரும் குறித்த வீதியில் நாயுடன் மோதி விபத்துக்குள்ளாகி உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. தொடர்ச்சியாக இடம்பெறும் இவ்வாறான சீர்கேடான செயல்பாடுகள் குறித்து யாழ் மாநகர சபையினர், மானிப்பா பிரதேச சபையினர் மற்றும் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை ஆகியன இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா செட்டிக்குளம், பிரான்ஸ் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி நாகேஸ்வரன் மகேஸ்வரி அவர்கள் 29.11.2025 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி ஹல்ஃபோனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நிக்சன் தயாநிதி ஆண்டன் அமிர்தநாதன் அவர்கள் 3/12/2025 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பொலிகண்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பரமேஸ்வரி வேலாயுதம் பிள்ளை அவர்கள் 3/12/2025 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரம், சுவிஸ், செங்காலன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா மகேந்திரன் அவர்கள் 3/12/2025 புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.